அல்லாஹ்வை எப்படி அறிந்து கொண்டாய்ங்கிற இந்த விஷயத்துல அல்லாஹ்வுடைய படைப்புகள் அல் ஆயாத் அப்படிங்கிறதுல அல்லாஹ்வுடைய மஹ்லூகாத், அதாவது படைப்புகளும் அடங்கும். அந்த படைப்புகளை பற்றி சொல்லும்போது இரவு, பகல், சூரியன், சந்திரன், 7 வானங்கள், 7 பூமிகள் எல்லாத்தையும் உள்ளடக்குங்கிறாங்க. இப்போ அல்லாஹ்வுடைய இந்த படைப்புகள் அவனுடைய அத்தாட்சிகள். அவன் ஒருவன் இருக்கிறான், அவன்தான் உண்மையில வணக்கத்திற்கு தகுதியானவன் என்பதற்கான ஆதாரங்கள். ஷேக் இப்னு உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா குறிப்பிடுறாங்க, அல்லாஹ்வுடைய இந்த ஆதாரங்கள், சான்றுகள் எல்லாமே அனைத்தும் அவனுடைய பரிபூர்ணமான ஆற்றல், நுட்பம், அருட்பேறு ஆகியவற்றை அறிவிக்கின்றன. அல்லாஹ்வுடைய படைப்புகளை பார்க்கும்போது அவனுடைய ஆற்றல் நம்ம விளங்குறோம். சுப்ஹான் அல்லாஹ், எவ்வளோ பெரிய படைப்புகளை படைச்சிருக்கிறான். அந்த படைப்புகள் இயங்கக்கூடியதை பார்க்கும்போது அதுக்கு எவ்வளோ நுட்பங்களை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். அது வானத்தில் இருக்கிற சூரியனாக இருந்தாலும் சரி, சந்திரனாக இருந்தாலும் சரி, நட்சத்திரங்களாக இருக்கிறது, பூமியில் இருக்கக்கூடிய மலையாக இருந்தாலும் சரி, கடலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு சிறிய படைப்பாக இருந்தாலும் சரி, பெரியதாக இருந்தாலும் சரி, அதில் எவ்வளோ நுட்பங்கள் இருக்குது. அதே மாதிரி அவற்றையெல்லாம் அல்லாஹ் பரிபாலிக்கக்கூடிய அவனுடைய அருள் எவ்வளோ நியமத்துகளை புரிஞ்சு அவற்றை அல்லாஹ் பரிபாலிக்கிறான் என்பதையெல்லாம் நம்ம அறிகிறோம். சூரியன் அல்லாஹ்வின் சான்றுகளில் ஒன்று. அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் சூரியன் ஒன்று. ஏனெனில் அல்லாஹ் அதை படைத்த நாளிலிருந்து வியக்கத்தக்க ஒழுங்குடன் சுற்றி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் தஆலா அதை இயக்கி கொண்டிருக்கிறான். அல்லாஹ் படைத்த நாளிலிருந்து சூரியன் நாம் இந்த பூமிக்கான ஒளியை அதிலிருந்து பெறுகிறோம். அல்லாஹ் தஆலா அதற்கான ஆற்றலை அந்த சூரியன் கொடுத்துருக்கான், அதை இயக்கி கொண்டிருக்கான், அதை சுற்றி கொண்டே தான் இருக்குது. அப்போ இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சியில் மகத்தான ஒரு அத்தாட்சியாக இருக்குது. உலகம் அழிவதற்கு அல்லாஹ் அனுமதி வழங்கும் வரை இவ்வாறு தான் அது சுற்றி கொண்டிருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சூரியன் தினமும் அர்ஷுக்கு கீழே போய் சஜிதா செய்ய போகிறது. திரும்ப அல்லாஹ்வுடைய கட்டளை வந்த பிறகு அது திரும்புகிறது. அப்போ இந்த போவதும் வருவதும் சூரியனுடைய ஒரு பணி, ஒரு கடமையாக அது இருக்குது. இது அல்லாஹ் தஆலா நடத்துகிறான். அர்ஷுக்கு கீழே போய் சூரியன் சஜிதா செய்கிறது. சூரியனுடைய சஜிதா எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, அல்லாஹ் தான் அறிந்தவன். ஏன்னா ஒவ்வொரு படைப்பும் அல்லாஹ் சஜிதா செய்யுது. ஆனால் சூரியனுடைய சஜிதா எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி அது அர்ஷுக்கு கீழே, அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழே போகுது, சஜிதாவும் செய்யுது. அதற்கு பிறகு அல்லாஹ் கட்டளையிட்ட பிறகு அந்த அனுமதிப்படி திரும்புகிறது. இது தினமும் நடக்குதுங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹீஹ் முஸ்லீம்ல வந்திருக்கக்கூடிய ஹதீஸ். அப்போ இந்த இயக்கம் அல்லாஹ்வுடைய கட்டுப்பாட்டில் அவருடைய படைப்பில் ஒன்றுக்கு நடந்து கொண்டே இருக்குது. அப்போ இது அல்லாஹ்வுடைய பெரிய அத்தாட்சி.
அல்லாஹ் கூறுவது போல அது தனக்குரிய இடத்தை நோக்கி சென்று கொண்டே இருக்கிறது. ஆமாம், போகுது, திரும்புகிறது. அதற்கான எல்லையை, காலத்தை, தவணையை அல்லாஹ் முடிவு செய்திருக்கிறான். வஷம்சு தஜ்ரி லி முஸ்தகரில் லஹா ذَلِكَ தக்தீருல் அஸீஸில் அலீம். சூரியன் தனக்கு உரிய இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இது பேரறிவு கொண்ட படைத்தவனும் வல்லமை மிக்கவனுமாகிய அல்லாஹ்வின் விதிப்படி நடக்கிறது. நிர்ணயம் அல்லாஹ் விதிச்சிருக்கிறான் இல்லையா, அந்த விதிப்படி அது நடந்து கொண்டிருக்கிறது. சூரா யாசீன்ல 36வது சூறாவுடைய 38வது ஆயா. அப்போ சூரியனுக்கு அல்லாஹ் விதிச்சிருக்கிற அந்த விதிப்படி அது நகர்ந்து கொண்டு அந்த இடத்தை நோக்கி போய்கொண்டே இருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய பேரறிவு. அல் அசீஸ் மிகைத்தவனாகிய அல்லாஹ், அல் அலீம் மிக அறிந்தவனாகிய அல்லாஹ் அதற்கான தக்தீர், அதாவது விதியை நிர்ணயம் செய்திருக்கிறான். அளவு மற்றும் பயன்களை பொறுத்து சூரியன் அல்லாஹ்வின் சான்றுகளில் ஒன்று. என்ன, அதற்கான விதி, பயன், இது எல்லாத்தையும் அல்லாஹ் அதுக்கு ஏற்படுத்தியிருக்கான் இல்லையா, அதன்படி அது நடக்கிறது. அதன் அளவு மிகப்பெரியதும் பிரம்மாண்டமானது. அதனுடைய அளவு எவ்வளோ பெரியது, மிகப்பெரியது. அதனுடைய சைஸ் சுப்ஹானல்லாஹ், அது நம்மால் அதனுடைய உண்மையான சரியான துல்லியமான சைஸை நம்ம அறிய முடியாது. அதன் பயன்களோ, அதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள், இந்த உலகத்துடைய உயிரினங்கள், மரங்கள், கடல்கள், ஆறுகள் என அனைத்திற்கும் கிடைக்கக்கூடிய விதத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கான். ஏராளமான பயன்களை ஒவ்வொன்றும் அடைந்து கொண்டே இருக்குது. இந்த மகத்தான சான்றான சூரியன் நாம் நோக்கினால் நமக்கும் அதற்கும் இடையில் எத்துணை தூரம், எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்குது. அவ்வாறு இருந்தும் இவ்வளோ கடுமையான அதன் வெப்பத்தை நாம் உணர முடிகிறது. பாருங்க, எவ்வளோ தூரமாக அது இருக்குது, ஆனால் கடுமையான வெப்பம் இருக்குது. சில உஷ்ணம் அதிகமாகிடுச்சுன்னா நம்மளால் தாங்க முடியறதில்லை. இதுக்கும் ரொம்ப தூரமாக தான் இருக்குது. அப்போ அருகே இருந்தால் என்ன ஆகும்? மேலும் அதிலிருந்து பெறப்படக்கூடிய மிக பிரகாசமான ஒளியை நீங்கள் சிந்தியுங்கள். ஷேக் உசைமீன் சொல்கிறாங்க, அதிலிருந்து ஒளி கிடைக்குது, வெளிச்சம். இவ்வளோ தூரமாக இருந்தும் இவ்வளோ வெளிச்சம் இருக்குது. அப்போ பக்கத்துலேருந்து எவ்வளோ வெளிச்சம் இருக்கும்? அந்த வெளிச்சத்தை நம்ம தாங்க முடியுமா? வெப்பத்தை தாங்க முடியாது, அந்த வெளிச்சத்தை தாங்க முடியாது. அதனால் மக்களுக்கு ஏராளமான பொருளாதார மிச்சம் ஏற்படுகிறது. இந்த வெளிச்சம் அல்லாஹ் தஆலா இவ்வளோ தூரத்தில் வச்சு இவ்வளோ வெளிச்சம் கொடுக்கறனால தான் எவ்வளோ விஷயங்களில் நமக்கு நன்மை இருந்துகிட்டு இருக்குது, பொருளாதாரம் மிச்சமாகுது. இப்போ இரவு வந்துருச்சா உடனே விளக்க போடுங்கிறோம், அதுக்கு கரண்ட்டு செலவாகுது. சரி, இன்னைக்கு கரண்ட்டு தேவைப்படுது. ஒரு காலத்தில் இந்த கரண்ட்டு செலவு இல்லாத நேரத்தில் கரண்ட்டே கண்டுபிடிக்காத, பவர் இல்லாத காலத்தில் என்ன செய்தாங்க? அந்த வெளிச்சத்துக்கு நெருப்பை கொண்டு தீ மூட்டுவாங்க. அதானே, நெருப்பை கொண்டு தீ மூட்டினா அந்த வெளிச்சத்தை வச்சு தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டாங்க ஒவ்வொருத்தரும். அந்த காலத்தில் இந்த வாழ்ந்த மக்கள் எல்லாம் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி தானே வாழ்ந்தாங்க. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் வீட்டில் ஒரு விளக்கு இருக்கணும் அப்படின்னா அந்த விளக்குக்கு எண்ணெய் தேவை, அந்த எண்ணெயில் ஒரு திரி தேவை. அதற்கு பிறகு அது தீ மூட்டப்பட்ட பிறகு அது எரிந்து கொண்டே இருக்கும். அது ஒரு அகல் விளக்காகவும் இருக்கலாம், அல்ல ஒரு தீ பந்தமாகவும் இருக்கலாம். தீ பந்தமாக இருந்தால் கொஞ்சம் கூடுதலான, ஏன்னா எவ்வளோ தூரம் நெருப்பு அதிகமாக எரியுதோ அவ்வளோ தூரம் வெளிச்சம் பரவும், உண்மை தானே? அப்போ அதுக்கேற்ற மாதிரி. அப்போது சூரியன் இல்லாத நேரத்தில் இதுக்கான செலவு அதிகமாகிடுச்சு இல்லையா? இன்னைக்கு பவர் தேவைப்படுது, இந்த பவருக்கும் செலவு இருக்குது. இப்போ பகலில் இந்த செலவு இல்லை. இப்போ நாம் உட்கார்ந்துருக்கிற பகல் நேரம் நமக்கு வெளிச்சம் ஏற்கனவே அல்லாஹ் கொடுக்குற வெளிச்சம் இருந்துகிட்டு இருக்குது, உண்மையா இல்லையா? அப்போ இந்த வெளிச்சம் நம்முடைய இரவு நேரத்தில் தேவைப்படுகிற அந்த பொருளாதாரத்தை மிச்சப்படுத்திருச்சு. அப்போ ஷேக் உசைமின் நமக்கு சொல்றாங்க, இதனால எவ்வளோ நன்மைகள் இருக்குது, பொருளாதாரம் மிச்சமாகுது. ஆம், பகல் நேரங்களில் அவர்களுக்கு எந்த விளக்கும் தேவைப்படாது. அப்படியானால் சூரியனால் மக்களுக்கு மிக பெரும் பொருளாதாரம் மிச்சம்தானே அப்படிங்கிறாங்க. சூரியனின் எத்தனையோ அற்புதங்கள் இதுவும் ஒன்றுதான். அவற்றிலிருந்து நாம் அறிந்து கொள்வது சிறிதுதான். அதாவது எவ்வளவோ நன்மைகள் சூரியனால் அல்லாஹ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கான், ஆனால் நாம் அறிஞ்சது கம்மி தான், இன்னும் எவ்வளவோ இருக்குது. இவ்வாறே சந்திரனும் அல்லாஹ்வின் சான்றுகளில் உள்ளது. இதே போல நிலாவும் அல்லாஹ்வுடைய பெரிய அத்தாட்சி தான். அதற்கு அல்லாஹ் பல்வேறு நிலைகளை ஏற்படுத்தியிருக்கிறான். ஸ்டேஷன்ஸ், அதாவது நிலைகள். அது ஒவ்வொரு நாளை காட்டக்கூடியதாக இருக்குது. அதனுடைய தேய்தல், மறைதல், வளர்தல், இதை கொண்டு நாளை நாம் அறியோம். ஒவ்வொரு இரவிலும் ஒரு நிலையை அமைத்திருக்கிறான். அதையும் அல்லாஹு தஆலா சூரா யாசின்ல அடுத்து குறிப்பிடுகிறான். வல் கமர கத்தர்நாஹு மனாசில ஹத்தா ஆத கல் உர்ஜூனில் கதீம். சந்திரனுக்கு நாம் அதற்கு பல்வேறு நிலைகளை ஏற்படுத்தியிருக்கிறோம். எதுவரையெனில் அது உலர்ந்து வளைந்த ஒரு பேரிச்ச மட்டை போல மீண்டும் ஆகிவிடுகிறது. அதானே பிறை வந்து முதல்ல அப்படியே சன்னமாக இருக்குது, அப்புறம் வளருது, அப்புறம் திரும்ப நாள்களை அது காட்டுவதற்காக திரும்ப அது தேய ஆரம்பிக்குது. கடைசியில் பார்த்தா அதனுடைய நிலைகள் எப்படி அதனுடைய நிலைகள் மாறிக்கிட்டே இருக்குது. அப்படி கூட கடைசியில் திரும்ப அப்படியே ஒரு சன்னமான ஒரு கோடு போல மாறிவிடுகிறது. அப்போது உலர்ந்த பேர்ச்சம் மட்டை போல அது மாறிவிடுகிறது அப்படிங்கிறான் அல்லாஹ் தாலா. அப்போ இதுவும் சந்திரனை கொண்டு நம்ம நாள்களை அறிவதற்கான ஒரு அத்தாட்சியாக இருக்குது. சந்திரன் ஆரம்பத்தில் மிகச்சிறியதாக தோன்றி பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக பெரியதாக ஆகிறது. இறுதியில் முழுமை பெற்று, அதாவது ஒரு பௌர்ணமி நிலவா முழுமையாக மாறுகிறது. பின்னர் மீண்டும் தேய ஆரம்பிக்கின்றது. இந்த அடிப்படையில் இது மனிதனுக்கு ஒப்பாக இருக்கிறது.
இதுல ஒரு நன்மை என்னன்னா, நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சு, இது ஒரு மனுஷனை போலத்தான் அப்படின்னு. எப்படின்னா, மனிதன் ஆரம்பத்தில் பலவீனமாகவே படைக்கப்படுகின்றான். ஒரு குழந்தையா பலவீனமா, அவனுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அவனுடைய உடம்பும் பலவீனமா இருக்குது, அறிவும் பலவீனமா இருக்குது. அறிவுல அவனுக்கு எவ்வளோ விஷயம் தெரியாதவன் தான் இருக்கிறான். அப்போ அறியாமையில பிறக்கிறான். பின்னர் அவனுடைய பலம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவனுக்கு அறிவிலும் சரி, உடம்பு ஆற்றலும் சரி அவனுக்கு வளர்ச்சி இருக்குது. இறுதியில் மீண்டும் பலவீன நிலைக்கே திரும்புகிறான். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி திரும்ப அறிவு மங்க ஆரம்பிக்குது. அவனுக்கு பல விஷயங்களை அவன் உணர முடியறதில்லை, விளங்க முடியறதில்லை. இப்படி ஆக ஆரம்பிக்கிறான். படைப்பாளர்களிலெல்லாம் மிக அழகான படைப்பாளன் அல்லாஹ், பெரும் பேர்கள் உடையவன். அல்லாஹ் தாலாவோட பரக்கத்துகள் எல்லாம் அவன்கிட்ட தான் இருக்குது. அப்போ அல்லாஹ் தாலா இதை நமக்கு மனிதனுடைய இந்த பலவீனத்தை புரிய வைக்கிறான். ஒரு சந்திரன் போல அவனும் ஒரு பலவீனமான நிலையிலிருந்து பிறந்து வளர்ந்து அப்புறம் திரும்ப தேய்ந்து பலவீனத்திற்கு திரும்புகிறான். வயசாயிட்டா மனுஷன் அந்த மாதிரி ஆயிடுறான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது எல்லாமே அல்லாஹ்வுடைய படைப்புகள் மூலம் நம்ம உணரக்கூடிய அத்தாட்சிகளாக இதை நம்ம அறிய வேண்டும் அப்படின்னு. இதன் மூலமாக அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான்ங்கிறதுக்கு இது ஆதாரமாகவும், அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவன் என்பதற்கு ஆதாரமாகவும் இந்த அத்தாட்சிகள் இருக்குது அப்படிங்கிறத ஷேக் இப்னு உசைமின் ரஹிமஹுல்லாஹி தஆலா இங்கே நம்ம குறிப்பிடுறாங்க.